வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது பி எஃப் இன்பன். முக்கிய பார்வைகள்.
மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாவை கண்டித்து தங்கவயல் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தங்க நகரில் முதல் முதலாக Aqua under water tunnel expo family fun fair exhibition மக்கள் பயன்பாட்டுக்கு துவங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சியில் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதூகல ஆட்டம் போடும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவிதமான ராட்டினங்கள், ரயில் பயணம், Columbus, water boat, break dance என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் இடம்பெற்றுள்ளன. இடம் கோலார் தங்கவயல் பாலகிருஷ்ணா லே அவுட், அசோகநகர் அருகில். கண்டு மகிழுங்கள், கனவுக்குள் மிதக்குங்கள். சட்டப்பிதா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் குறித்து பாராளுமன்றத்தில் இழிவாக உரையாற்றிய மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாவை கண்டித்து கோலார் தங்க நகரம் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இருபத்தி ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராபர்ட்சன்பேட்டை காந்தி சதுக்கத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திரு பி சாரங்கபாணி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்திட வழக்கறிஞர் ப மணிவண்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர். திரு முனிரத்தினம், திரு சேகர், திரு அருணாச்சலம், கா பெருமாள், மு நித்யானந்தன், திரு லூர்து நகேந்திரன், இரா கணேஷ், ஜெயசூரியன், ஒய் சந்திரன், சவுந்தர், செல்வராஜ், தனசிங், காமராஜ், கண்ணையன், சந்திரசேகர், வாசேகர் உட்பட ஏராளமான கழகத் தோழர்கள் கலந்து மத்திய அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களுக்கு கண்டன குரல் எழுப்பினார்கள்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய அரசு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். அடுத்த நிகழ்ச்சியை ஒட்டி வரவேற்பு நல்க ஆரூர் அண்ணன் கழக முன்னோடி திரு சக்கரபாணி அவர்களை, சாரங்கபாணி அவர்களை அழைத்து வரவேற்பு நல்க அழைக்கிறேன்.
கழக உடன்பிறப்புகளே, இன்றைய தினம் உலக மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய அமித்ஷா அவர்களை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் தங்கவயல் திராவிட முன்னேற்ற கழக சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி கலந்து கொள்ளுமாறு திரு மணிவண்ணன் அவர்கள் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து இந்த நிகழ்ச்சியை ஒட்டி எங்களுடைய ஆர்வ அண்ணன் கழக மூத்த முன்னோடி முனிரத்ன மன்னன் அவர்களை அழைத்து பேச அழைக்கின்றேன்.
அன்புக்குரிய கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியானது நம்முடைய தேச பிதா என்றுதான் நாம் கருத வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நமக்கெல்லாம் ஒரு உரிமைகளை மீட்டு தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பாராளுமன்றத்தில் இழிவுபடுத்திய அமித்ஷா அவர்களை கண்டிக்கும் நோக்கமாக நாம் இந்த நிகழ்ச்சியில் இப்போது நம்ம நம்முடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்துள்ளோம். இந்த அமித்ஷா பங்கெடுத்துள்ள அரசியல் கட்சியானது நூறாண்டு எட்டக்கூடிய ஆர் எஸ் எஸ் பின்புலத்தை சார்ந்தது. இந்த நூறாண்டு எட்டக்கூடிய ஆர் எஸ் எஸ் பின்புலத்தில் உள்ளவர்களுக்கு அம்பேத்கர் என்றாலே வேப்பங்காய். அம்பேத்கர் ஏனென்றால் அம்பேத்கர் அவர்களுக்கு உண்டான ஜாதி அடுக்குமுறைகளை அழித்து ஒழிந்தார், அழித்து ஒழித்தார். ஜாதி அடுக்குமுறைகளை அழித்து ஒழிவது அவர்கள் ஏற்பதில்லை. அவர்களுக்கு தேவையானது மனுஸ்மிருதி என்ற சட்டம் மட்டுமே. மனுஸ்மிருதி சட்டம் பற்றி நடைமுறைப்படுத்தினால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் மக்கள் நேயத்திற்கு மக்களை மக்களாக மதிக்கக்கூடிய அரசியல் நிர்ணய சட்டத்தை உருவாக்கி கொடுத்துள்ளதை அவர்களால் ஏற்க முடியவில்லை. ஆகவேதான் பாராளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ஏளனம் செய்யும் விதமாக அம்பேத்கர் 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 என்று சொல்வதை விட கடவுளே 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 என்று சொல்லியிருந்தால் சொர்க்கம் கிடைத்திருக்கும் என்று நம்மை ஏளனப்படுத்தியிருக்கிறார். அவருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியவில்லை. உலக மக்கள் தொகை எட்நூறு எட்நூறு கோடி மக்களில் எத்தனையோ பேர் கடவுளை தொழுகிறார்கள், கடவுளை வணங்குகிறார்கள். இதுவரைக்கும் எந்த விதமான விஞ்ஞானபூர்வமான அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இவர் சொர்க்கத்திற்கு சென்றால் எங்கள் சொர்க்கம் என்ற ஒரு அமைப்பு உள்ளது என்று இதுவரைக்கும் யாரும் நிர்ணயப்படுத்தவில்லை, தெளிவுபடுத்தவும் இல்லை. ஆனால் அம்பேத்கர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை தொழுவதை விட கடவுளை தொழுதால் சொர்க்கத்துக்கு போகலாம் என்று புதிய கண்டுபிடிப்பை ஏற்படுத்தியுள்ளார்.
அம்பேத்கர் மட்டுமே கண்ணறிந்த நாம் செயலறிந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் நாம் இன்று சட்ட அவர் இயற்றிய உருவாக்கிய சட்டத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டுள்ளோம். இது கண்முன்னே இருக்கிறது. அவர் உருவாக்கிய சட்டம் இந்த நடைமுறையில் உள்ளது. அந்த உருவாக்கிய சட்டம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஏற்புடையதாக உள்ளது. அவர் உருவாக்கிய சட்டம் ஒவ்வொரு குடிமகனும் அதை பின்பற்றுவதாக உள்ளது. ஆனால் இந்த மனுஸ்மிருதி என்ற சட்டம் இங்கு உள்ளவர்களிடையே ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குகிறது. இந்த ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கக்கூடிய சமுதாயம் வேண்டும் என்ற எண்ணம் கொண்டுள்ள, மறைமுக எண்ணம் கொண்டுள்ள அமித்ஷா போன்றவர்கள் நம்மை பிளவுபடுத்தி இந்த அரசியல் நிர்ணய சட்டத்தையே மாற்றி அமைக்கும் என்ற உள்நோக்க.